அந்த மாடுகள்லாம் என்ன விலைங்கண்ணா சொல்லுதீங்க? மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
இது செவலை அறுபது ரூபாய்ங்க.
அறுபது.
கண்ணு மாடு. கண்ணு மாடா? கண்ணு கட்டி இருக்குது.
என்ன ரேட்டு சொன்னீங்க? மாடு சென்னைங்களா கறவையாண்ணா?
கறவைங்க.
கறவைங்க. கண்ணோட கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு. கண்ணு மாடு.
கண்ணு கடைங்களா க கடாரி கண்ணா கடாரி கண்ணு.
கேடாரி கண்ணு.
போட்டு எவ்வளோ நாளாக இருக்குங்க?
போட்டு இப்போ ஒரு பாஞ்சு நாள் ஆச்சுங்க.
பாஞ்சாவது கண்ணு. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் இதில் அவ்வாறு வெடி வருங்க.
ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர். காலைல சாயங்காலம் பன்னெண்டு லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாம்.
விலை
விலை ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னங்க.
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாங்க. ஃபைனல் பண்ணுறோம்.
ஆமாம்.
ஐம்பத்தஞ்சுலேயும் குறைக்கலாமா இல்லை எப்படிங்க?
இல்லைங்க, குறைக்கக்கூடாது.
அதில் குறைக்க முடியாது. Okay right. எத்தனை பல்லுங்கண்ணா?
இது முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்க.
ம்.
இந்த ஹெச்எப்புண்ணா?
இது ஹெச்எப்பு ஒன்று பத்து சொன்னங்க.
ஒன்றும் பத்துங்க.
ஆமாம்.
சென்னைங்களாண்ணா?
செனை.
இப்போ எத்தனை மாதம் சென்னைங்கண்ணா அது?
இது இது போட்டுக்கு இன்னொரு வாரத்தில்.
ஒரு வாரத்தில் கண்ணை போட்டுக்கு. இதில் வந்து பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இதில் நேரம் பத்து படி வரும்.
ஒரு நேரம் பத்து படி வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம்.
Okay right. இது எத்தனை பல்லுண்ணா இப்போ?
இப்போ இது முளைப்பல்லு தானுங்க.
முளை பல்லு தாங்க. ஒரு நேரம் பத்து லிட்டர் பார்க்கலாம். முளை பல்லு மாடு ஒன்று பத்து சொல்லிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று பத்தில் ஏதாவது குறைக்க முடியுமாண்ணா?
ஆ, ஒரு ரூபாயின கொடுத்துர்லாங்க.
ரவுண்டானா ரவுண்டாக ஒன்றுனா கொடுக்கலாம். ஓகே. மா நம்ம ஊர் மாடாண்ணா வெளியாண்ணா?
நம்ம ஊர் மாடு தானுங்க. நம்ம மாடு தானுங்க.
நம்ம கிளைமேட்டுக்கு ஓகே ஆகும் இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு ரூபாய்னா நீங்கள் ஃபைனல் பண்ணலாங்கிறீங்க. மாடு வேணும் அருமையாக இருக்கலாம், சைனிங்காக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு மாடு. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலைக்கு ஒரு பத்து லிட்டர் கறக்குங்கிற சொல்கிற அப்படி. ஒரு விலை பார்த்தீங்கன்னா ஒன்றும் பத்து சொல்கிற அப்படிங்க. ஒன்றுனா ஃபைனல் பண்ணுறாங்கிற அப்படி.
ஆமாம் ஆமாம்.
முளைப்பல் மாடு இன்னொரு பத்து நாள் கன்று போட்டுக்கும். நம்ம தினவலையும் சொல்லுது மாடு
மாடு எழுபது ரூபா சொல்லுதுண்ணே.
எழுபதுங்க. பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு ஆறு பல்.
ஆறு பல்லு கிடாரி. சென்னைங்களா கன்று மாடுங்களா?
சரி, இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போடும்.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு எவ்வளோ லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம்.
காலையில் ஒரு ஏழு, சாயங்காலம் ஒரு ஏழு. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
பாஞ்சு லிட்டருக்கு எதிர்பா எதிர்பார்க்கலாம்.
Okay right. எந்த ஊர்ண்ணா மாடு?
இது மாடு இங்கே நேமத்த மாடு.
நேகம் நெகமம்.
நேகமம்.
ம் ஓகே ரைட். ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். சேவலை.
ம்
அதுவும் சிந்தான ஜெ ஜெர்சிண்ணா? ஜெர்சிங்கிறீங்க. Okay right. என்ன விலைன்னா ஒரு ஃபைனல் பண்ணலாங்க?
ஃபைனலாக ஒரு அறுபத்தஞ்சி ரூபாய்னா பண்ணலாங்க.
அறுபத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ
ஓகே ரைட். மாடு நல்லா அருமையான கட்டாக இருக்குதுண்ணா.
ஆமாங்க.
இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணாங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததே கொஞ்சம் தாண்டும்னு நினைக்கிறேன்.
ஆ இன்னும் பாருங்க, அடுத்த இதுக்கெல்லாம் இன்னும் ஃபுல்லாக வரும்.
நல்லா பார்க்கலாம். ஓகே. இது வந்து இப்போ எத்தனை கன்று? ஒரு ரெண்டு கன்று போட்டிருக்குமா?
ஆ, இதான் ரெண்டாவது கன்று.
ஓ, இதான் ரெண்டாவது கன்றுங்க. ஓகே.
அவ்வளோ மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
மாடு நாற்பத்தேழு ரூபா சொல்லுது சார்.
நாற்பத்தி ஏழு ரூபாய்ங்க. நாட்டு மாடு இதுங்களாண்ணா?
இல்லை சார், இடம்
எடை எடை வெட்டுங்க. எடை வெட்டு. இது செனைங்களாண்ணா கறவையாண்ணா?
சேனா சார்.
செனைங்க. இப்போ எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
ஓடி சார், ஒம்பது மாதம் ஆயிடுச்சு.
ஒம்பது மாதம் ஆச்சுங்க. இன்னும் ஒரு பாஞ்சு இருபது நாள் போட்டுங்களா?
ஆ, போடு போடு.
பதினஞ்சு இருபது நாள் கன்று போட்டுக்கும். எத்தனை பல்லுண்ணா மாடு?
ரெண்டு பேரும்
ரெண்டு பல்லுங்க. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? தலைச்சங்கடாரிங்களா இல்லை தலைச்சங்கடாரி?
தாழைச்சி தாழைச்சி.
ஆ ஓகே. தலைச்சங்கடாரினாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்,
இப்போ அடுத்த கலருக்கு போக போக இன்னும் நல்லா எதிர்பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டு மாடு இதாக இருக்குது. ஆ என்ன விலைன்னு என்ன கொடுக்கலாம்?
கேட்டுக்கிறேன் சார்.
கேட்டாலும் ஒரு ஒன்று ரெண்டு மணி பண்ணால் கொடுக்கலாமா? ஓகே. அண்ணா வளர்ப்பு மாடாண்ணா?
ஆ சார்,
வளர்த்துட்டு வந்து கொண்டாந்துக்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து கொண்டாந்தீங்கண்ணா?
போகலாம் போகலாம்.
கூகலூர். கூகலூர் அத்தானி கூகலூர். ஆ ஒன்றும் ஒருத்தர் கேட்குற மாதிரி இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக தெரியுதாங்கண்ணா.
ஆமாம், கேட்குறேங்க சார்.
ஓட்டம் கம்மியாக இருக்குது இன்றைக்கி. நான் கூட வந்து கொண்டு வந்துக்கிறப்படி நாற்பத்தி ஏழு ரூபா சொல்கிற அப்படிங்க. ஒரு ஒன்று ரெண்டு ரூபா கொடுக்கலாம். ஒரு பத்து பாஞ்சு நாளில் மாடு கன்று போட்டுக்கும். தலைச்சங்கடாரி. அதனால் பார்த்தா பால் வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாரு.
எடுத்துங்க எடுத்துங்க.
மாடு நம்பர் என்ன விலைங்க சொல்லுது?
ஆனால் முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பதாயிரங்க.
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்கண்ணா.
முளைப்பல்லுங்க.
ஆமாங்க.
சென்னை மாடுங்களாண்ணா?
ஆனால் இல்லை, கைக்கறவைங்க கைக்கறவைங்க கைக்கறவைங்க.
கைக்கிறவங்களா? கைக்கிறவங்க. இப்போ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் நேராக அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ நாலு நாலரை கெட்டியே வருங்க. நாலு நாலரை.
அதனால சென்னை ஊசியை போட்டிருக்காண்ணா?
ஊசி போட்டு ரெண்டு மாதம் ஆச்சுன்னாங்க தோட்டத்துக்காரரு.
ஊசி போட்டு ரெண்டு மாதம் ஆயிருக்கு.
ரெண்டு ரெண்டு டெஸ்ட் பார்க்கல பார்க்கலைங்க.
இன்னும் டெஸ்ட் பார்க்கலிங்க. டெஸ்ட்டு பார்க்கல. முப்பத்தி முப்பது ரூபா ரவுண்டாக முப்பதாயிரம் கொடுத்துர்லாங்க.
முப்பது ரூபா சொல்லுதுங்க. முப்பது ரூபா சொல்லுதுங்க.
இந்த மாடு முப்பது ரூபாய்னா முப்பது ரூபா சொல்லி வைக்கிறியா?
முப்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஆமாண்ணா, ரெண்டு ஒன்று கம்மினாலும்
என்ன ரெண்டு ஒன்று முன்பண்.
முப்பது ரூபா. இவர் பேர் சந்திரனுங்க.
ஆ ம் கள்ளிப்பட்டி.
இவர் பேர் சந்திரனுங்க. ஆ, கள்ளிப்பட்டிங்க. ஆமாங்க.
முப்பது ரூபா சொல்கிற அப்படியே இதில் ஏதோ ரெண்டு ஒன்று.
முப்பது ரூபா சொல்கிறாருங்க. அனுசரித்து கொடுப்பாருங்க. நல்ல வியாபாரிங்க.
<laughs> ஓகே.
நம்மளுக்கு தெரிஞ்சவருங்க, வேண்டப்பட்டவர்.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க ஃபைனல் பண்ணலாம்?
ஒரு
கடைசியில் ஒரு இருபத்தி நாலு ரூபாய்னா தருவாருங்க.
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு தானே எதிர்பார்க்குறாருங்க. மாடு நல்ல மாடுங்க.
ம்
பால் மூணு மூணு கறக்குதுங்க.
எடுத்துங்க எடுத்துங்க.
மாடு நம்பர் என்ன விலைங்க சொல்லுது?
ஆனால் முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பதாயிரங்க.
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்கண்ணா.
முளைப்பல்லுங்க.
ஆமாங்க.
சென்னை மாடுங்களாண்ணா கை கறவைங்களா?
ஆனால் இல்லை, கை கறவைங்க கை கறவைங்க கை கறவைங்க.
கை கறவைங்க. இப்போ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் நேராக அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ, நாலு நாலரை கெட்டியே வரும்.
ஆ நாலு சென்னை ஊசியை போட்டிருக்காண்ணா?
நாலு நாலரை. ஊசி போட்டு ரெண்டு மாதம் ஆச்சுன்னாங்க.
ஊசி போட்டு ரெண்டு மாதம் ஆயிருக்கு.
தோட்டத்துக்காரரு ரெண்டு ரெண்டு இன்னும் டெஸ்ட் பார்க்கல பார்க்கலைங்க.
இன்னும் டெஸ்ட் பார்க்கலிங்க. டெஸ்ட்டு பார்க்கல. முப்பத்தி முப்பது ரூபா ரவுண்டாக முப்பதாயிரம் கொடுத்துர்லாங்க.
முப்பது ரூபா சொல்லுது. முப்பது ரூபா சொல்லுதுங்க.
இந்த மாடு முப்பது ரூபாய்னா முப்பது ரூபா சொல்லி வைக்கிறியா?
முப்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா.